சாமுவேல்யா தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். குழந்தைகள் தின கவிதை. சிட்டு சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, வண்ண வண்ண உடைகளை அணியும் வண்ணத்து பூச்சிகளே, வண்ண வண்ண உடைகளை அணியும் வண்ணத்து மான் குட்டிகளே, சேர்ந்து உண்ணும் பறவைகளே, சேர்ந்து உண்ணும் பறவைகளே, சிந்தனை பல கொண்ட எறும்புகள் போலுள்ள எங்கள் குழந்தைகளே, சிந்தனை பல கொண்ட எறும்புகள் போலுள்ள எங்கள் குழந்தைகளே, நீரில் நீந்தும் காக்களே, நீரில் காகித பூக்களே, சிற்பிக்குள் உள்ளது போல் உள்ள முத்துக்களே, சிற்பிக்குள் உள்ளது போல் உள்ள முத்துக்களே, இசை பாடும் குயில்களே, இசை பாடும் குயில்களே, வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களும் பூமியை அழகாக்கும் புன்னகை பூக்களான எங்கள் குழந்தைகளே, வானில் இருக்கும் நட்சத்திரங்களும் பூமியை அழகாக்கும் எங்கள் புன்னகை பூக்கள் எங்கள் குழந்தைகளே, உங்களைப் போல் துள்ளி விளையாட ஆசைதான், உங்களைப் போல் துள்ளி விளையாட ஆசைதான், விண்ணிலும் பறக்க ஆசைதான், மண்ணிலும் புரள ஆசைதான், விண்ணிலும் பறக்க ஆசைதான், மண்ணிலும் புரள ஆசைதான், ஆனால் சிறகுகளோ உடல் வலிமையோ என்னிடம் இல்லை, ஆனால் சிறகுகளோ உடல் வலிமையோ என்னிடம் இல்லை. இன்று ஒரு நாள் மட்டும் குழந்தையாகின்றேன், இன்று ஒரு நாள் மட்டும் குழந்தையாகின்றேன், மருந்துகளை துறக்கின்றேன், மகிழ்ச்சியில் பறக்கின்றேன், மருந்துகளை துறக்கின்றேன், மகிழ்ச்சியில் பறக்கின்றேன், உங்களை சிரிக்க வைத்து என் கவலை மறக்கின்றேன், உங்களை சிரிக்க வைத்து என் கவலை மறக்கின்றேன். தினம் தினம் இந்த திருநாள் கிடைக்காதா என்று ஏங்குகிறேன், தினம் தினம் இந்த திருநாள் கிடைக்காதா என்று ஏங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் எஸ் ஓவியா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். குழந்தைகள் தின கவிதை. சின்ன சின்ன அரும்புகளே சிரிக்கும் அழகு ரோஜாக்களே, சின்ன சின்ன அரும்புகளே சிரிக்கும் அழகு ரோஜாக்களே, பால் வெள்ளை உள்ளங்களே இனிக்கும் அச்சு வெல்லங்களே, பால் வெள்ளை உள்ளங்களே இனிக்கும் அச்சு வெல்லங்களே, நேரு விரும்பும் குழந்தைகளை அன்பின் பின் செல்லுங்களே, நேரு விரும்பும் குழந்தைகளை அன்பின் பின் செல்லுங்களே, அறிவின் வழி நில்லுங்களே இனிய சொல் சொல்லுங்களே, அறிவின் வழி நில்லுங்களே இனிய சொல் சொல்லுங்களே, கல்வியால் வெல்லுங்களே தீயவை புறத்தள்ளுங்களே, கல்வியால் வெல்லுங்களே தீயவை புறத்தள்ளுங்களே, தீயவை புறத்தள்ளுங்களே, தேச மனம் கொள்ளுங்களே நல்லோரோடு இணையுங்களே, தேச மனம் கொள்ளுங்களே நல்லோரோடு இணையுங்களே, அகிம்சை வழி நின்றவர் ஆங்கிலேயரை எதிர்த்தவர், இளைஞர்களுக்கு பிடித்தவர், ஈர நெஞ்சம் கொண்டவர், ஈர நெஞ்சம் கொண்டவர், இந்த உத்தமர், எழுச்சியுடன் திகழ்ந்தவர், ஐந்தாண்டு திட்டங்களை வகுத்தவர், அன்பு மொழிகளை சொன்னாரு, குழந்தைகளை கொஞ்சி மகிழ்ந்தாரு, குதூகலத்தில் இருந்தாரு, நாட்டு பற்றை ஊட்டினாரு, நல்ல அறிஞர்களை நல்ல அறிஞர்களை தந்தாரு, முன்னேற்ற பாதையில் செல்ல முழு மூச்சாய் உழைத்தாரு, நடக்க அரிய கொள்கையை கொடுத்தார். நேர் வழியில் நடத்திடுவோம், நேர்மையாக வாழ்ந்திடுவோம், நாட்டுக்காக உழைப்போம். அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.